இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டுடைய இறுதி கட்டத்துக்கு நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இறுதி கட்டம் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படுது. அப்படி ஒரு மாற்றமானது தற்போது ஏற்பட இருக்கு. இந்த கிரக மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தையும் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கிறதையும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிரக மாற்றம் அப்படின்னு சொன்னல, என்ன கிரக மாற்றம் நடக்க போகுதுன்னா, குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சி ஆக போகிறாரு. அவருடைய பயிற்சி தான் இப்போ ஆண்டுடைய கடைசி டைமில் நடக்க இருக்கு. இந்த அதிசார குரு பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் குரு பகவானால் மாற்றங்கள் ஏற்படும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வாழ்க்கையில் குரு பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பார்வை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த பார்வை இருப்பிடம் அது ரொம்பவே முக்கியம். சனி பயிற்சி எப்படி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதோ அதற்கு இணையாக குரு பயிற்சியும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஸோ குரு பகவான் தற்போது அதிசாரமாக பயிற்சி ஆக போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு குருவால் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமா ஆபத்தாங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. அதே போல் பரிகாரமும் நீங்கள் செய்யணும். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, இப்போ நாம் வந்து குரு அதிசார பயிற்சினால் கடக ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில தான் குரு பகவான் இப்போ அதிசாரமாக வந்து உட்கார போகிறாரு. அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த கடகராசி வாசர்களே, உங்களுடைய ராசிக்கு குருவானவர் லக்கணத்தில் இந்த அதிசாரமாக பயணிக்க போகிறார். அப்படி என்றால் உங்கள் வீட்டிலேயே உச்சத்தில் பயணம் செய்ய போகிறார் என்ற அர்த்தம். இதனால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டு என்று சொல்லலாம். ஆக்சுவலி கடகம் என்பது குருவுக்கு மிகவும் பிடித்த வீடு. நீங்கள் எப்படி தாய் உள்ளம் கொண்டவரோ அப்படியே குருவானவரும் கூட தாய் உள்ளம் கொண்டவர் தான். தர்மத்தின் பக்கம் நின்று போராடுபவராக இருப்பார். அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்று தாய் பாசத்தோடு குரு நினைப்பார். அதனால தான் 12 கட்டங்களில் உங்களுடைய ராசியில மட்டும் குருவானவர் எப்பயுமே உச்சம் பெறுகிறார். சரி, கடகராசிக்கு இது நாள் வரை 12ஆம் வீட்டில் பயணித்த குரு பகவான் 1ஆம் வீட்டில் உங்கள் ராசியில் பயணிக்கக்கூடிய இந்த பொழுது முதல்ல உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் சுமைகளை அடக்க முயற்சி செய்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைய போகுது. வியாபாரத்திற்காக வீடு கட்ட வேண்டும் என்ற தொழில் தொடங்க வேண்டும் என்ற கடனை கேட்டால் வங்கியினர் உங்களுக்கு கடன் கொடுக்க தயாராக இருப்பாங்க. அதாவது வியாபாரத்திற்காக வீடு கட்ட வேண்டும் என்ற தொழில் தொடங்க வேண்டும் என்ற விஷயங்களுக்கு கடனை கேட்டால் வங்கியினர் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறாங்க. தந்தையருடைய பாசமும் பரிவும் உங்களுக்கு நிறைய கிடைத்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு ஏற்றுக்கொள்கிற மாதிரி உங்களுக்கு சூப்பரான காலத்தை குரு கொடுக்க இருக்கிறார். தந்தையாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கான ஏற்ற காலமும் கூட இப்போ. ஆக மொத்தம் இப்போ குரு வந்து அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால அவர் உச்சத்தில் இருக்கும்போது உங்களையும் உச்சத்தில் கொண்டு வந்து வைக்க போகிறாரு. அதனால தான் இந்த மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் கோவில்களுக்கு சென்று சாமியை தரிசனம் செய்ய காலம் போய் உங்கள் வீட்டிலேயே பூஜரையை அமைத்து சாமியை கும்பிடுவதற்கான காலமாக அமையப்போகுது. அதாவது கோவிலுக்கு சென்று சாமியை தரிசனம் செய்துட்டு இருந்த உங்களோட லைஃப்பில் வீட்டிலேயே சாமி வந்து அமர்ந்து உங்கள் பூஜரையை அலங்கரிக்க போதா, அந்த மாதிரியான ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுக்கு பிடித்த குருமார்களை நீங்கள் வணங்கி மகிழ்ந்தால் நீண்ட நாட்களாக உங்களை பிடித்திருந்த பிணிகள் அத்தனையுமே இந்த அதிசார குரு பயிற்சியில் விலகும். அப்புறம் மருத்துவத்தின் மூலம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பெறும். பிள்ளைகள் வழியில மிகுந்த மகிழ்ச்சியானது உண்டாகும். ஏற்கனவே வரவு செலவு கணக்குகள் சரியாக இருந்தது அல்லவா, தற்பொழுது வரவு அதிகமாகவும் செலவு குறையிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். உற்றார் உறவினர்களோடு நல்ல மகிழ்ச்சிகரமான பொழுதை கழிப்பதற்கான காலமாக இந்த குரு அதிசார பயிற்சி காலம் உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் யாரென்று தெரியாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் உங்களை ஏளனமாக பேசினார்கள் அல்லவா, அது போன்ற நிலைமை மாறி உங்களை அனைவரும் புகழக்கூடிய காலம் இந்த குரு அதிசார பயிற்சியில் வந்துவிட்டது.
நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக கிடக்கிறக்கூடிய நீங்கள் எழுந்து துள்ளி குதித்து ஓடுகின்ற சமயம்தான் இப்போ வர இருக்கு. ஆக்சுவலி அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அதிசார குரு பயிற்சியுடைய தன்மை தான் இந்த பலன்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கான சிறப்பான காலகட்டம் இது என்று சொல்லலாம். ஆக்சுவலி முயற்சி செய்யுங்க, நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதே சமயம் திடீர் செலவுகளால் திக்குமுக்காடி போன உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றமான பலன்களை குரு கொடுக்க வந்து விட்டார். இந்த அதிசாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் அமையறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த கடகராசி அன்பர்களுக்கு பிள்ளை பாக்கியம் உருவாக போகிறது இந்த குரு அதிசார பயிற்சியில. ஒருவேளை மருத்துவத்தின் மூலம் பிள்ளை பெற்று கொள்ளலாம் என்று இருப்பவர்கள் இருந்தீங்கன்னா இப்போ அதுக்கான சிறந்த காலம், அதற்கான முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாயாரோடு குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வர ஏதுவான காலகட்டமாக அமைந்திருக்கு. நினைத்த காரியத்தை கூட எளிதில் நடத்திட முடியும். அந்த மாதிரி குரு பகவானுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ஆக மொத்தம் குரு அதிசார பயிற்சியில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலனை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில் குருவால் நினைத்த காரியத்தை எளிதில் நடத்திட ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம்னா, ஓம் ஸ்ரீ குருவே நமக இந்த ஒரு மந்திரத்தை டெய்லியுமே வந்து 108 முறை சொல்லி வரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகமாக வரும். நினைத்த காரியம் எந்த தடையும் இல்லாமல் உடனே நடக்கும். ஒருவேளை இது செய்ய முடியலன்னா அருகில் உள்ள சித்தர் கோவிலுக்கு சென்று பாருங்க. உங்கள் ஊருக்கு பகுதியில் எந்த சித்தர்கள் இருந்தாலும் அந்த சித்தர் கோவிலுக்கு சென்று சித்தரை வழிபடுங்க. அப்படி சித்தர் வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க சாய்பாபா வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளும் போது சிறப்பான பலன்கள் நீங்கள் பெற முடியும். இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வியாழக்கிழமை தோறும் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. இதனால் வீட்டில் செல்வமும் பெருகும், நீங்கள் நல்லா வாழ்க வளமுடன் வாழ முடியும். ஸோ வாழ்க வளமுடன் செல்வம் பெருக வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்ற மறக்காதீங்க. ஸோ நான் சொன்ன பரிகாரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து குருவுடைய அருளை பெற்றுக்குங்க.
ஸோ குருவுடைய அருளை பெறுவதற்கான பரிகாரம் இதுதான். ஸோ குரு அதிசார பயிற்சியில் கடக ராசிக்காரங்க நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.